இந்த ராகு கேதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இரண்டு கிரகங்கள் சாயா கிரகங்கள்னு பேர். சாயா கிரகம்னா நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறது. இதில் ராகு யோகக்காரகனாகவும் கேது ஞானகாரகனாகவும் இருக்கார். சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா காலசர்ப்பதோஷம் நிவர்த்தியாகும், கேதுவை பிரார்த்தனை பண்ணலாம். விவாக தோஷங்கள் நிவர்த்தியாகும், கேதுவை பிரார்த்தனை பண்ணலாம். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், கேதுவை பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க, நம்ம பிரார்த்தனைகள் பண்ணுறோம். ஆனால் உண்மையாக என்ன அப்படின்னா வாழ்க்கையினுடைய ஞானத்தை தரக்கூடியவன் கேது கிரகம். ஞானானந்த பராத்பரன், பக்தர்களுக்கு ஞானங்களை அளிக்கக்கூடியவன் அப்படின்னு பேர். இப்போ எல்லாரும் கேட்பாங்க, சரி எனக்கு கேது தசை ஆரம்பிச்சிடுத்து, இந்த கேது தசை ஆரம்பித்தா எனக்கு என்னென்ன பண்ணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றுமே கிடையாது. இந்த கேது தசை ஆரம்பிச்சிடுத்து அப்படின்னா நம்மளை சுற்றி இருப்பவர்கள் அவளுடைய சுய ரூபத்தை காட்டக்கூடிய நேரங்கள் அப்படிங்கிறது வந்துடும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுடைய பார்ட்னர். ஜாதகத்தில் கேதுவினுடைய தசாபுக்தி கால ஆண்டுகள் 7. அதனால தான் 7 முறை பிரதட்சிணம், 7 தீபம் அப்படிங்கிறத வச்சுட்டுருக்கோம்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரஜோதயாத். Arivom Alayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு பதிவிலேயும் ஒவ்வொரு திருக்கோவில்கள் பற்றிய வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நாம் இன்னைக்கு தரிசிக்க இருக்கும் திருக்கோவில் நவக்கிரகங்களில் 9வது கிரகமான நிழல் கிரகம் என அழைக்கப்படும் ஞானக்காரகன் kethu bhagavan பரிகார ஸ்தலமான கீழப்பெரும்பள்ளம் அருள்மிகு சௌந்தர்ய நாயகி உடனுறை நாகநாத சுவாமி திருக்கோவில். மேலும் இத்திருத்தலம் மயிலாடுதுறையிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும் பூம்புகாரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் 1800 ஆண்டுகள் பழமையானதாகவும் விளங்குகிறது.
இத்திருத்தலத்தின் தல வரலாற்றின்படி தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெற வேண்டி பாற்கடலை கடைந்தனர். அப்பொழுது மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி என்ற நாகத்தை கயிறாக பயன்படுத்தினர். தொடர்ந்து பாற்கடலை கடைந்ததால் களைப்பான வாசுகி ஒரு கட்டத்தில் விஷத்தை உமிழ்ந்தாள். அதோடு ஆழகால விஷமும் சேர்ந்து கொண்டது. பயந்து போன தேவர்களும் அசுரர்களும் சிவனிடம் முறையிட்டனர். அவர் விஷத்தை விழுங்கி இவ்வுலகை காப்பாற்றினார். தன் விஷத்தை சிவபெருமான் விழுங்க வேண்டியதை எண்ணி வாசுகி கவலையடைந்தாள். சிவ அபச்சாரம் செய்ததற்கு பிராயச்சித்தமாக தவமிருந்தாள். வாசுகிக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் பாவ விமோச்சனம் கொடுத்ததோடு தியாக உணர்வை பாராட்டினார். அப்பொழுது வாசுகி தனக்கு அருள் செய்த இத்திருத்தலத்தில் எழுந்தருள வேண்டும் என வேண்டினாள். வாசுகியின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் நாகத்தின் பெயரிலேயே நாகநாதர் என்ற திருநாமத்தோடு இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கின்றார்.
மேலும் இத்திருத்தலத்தில் kethu bhagavan தனிச்சன்னதியில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். பாம்பு தலையுடனும் மனித உடலுடனும் உள்ள kethu bhagavan சிம்ம பீடத்தில் இரு கைகளை கூப்பி சிவசன்னதியை நோக்கி வணங்கிய கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். ஞானக்காரகனான இவர் இங்கு அனுக்கிரகமூர்த்தியாக காட்சி தருகிறார். கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் திருட்டு பயம், கெட்ட பழக்கங்கள், சொத்து சேதமடைதல் அல்லது நாசமடைதல், மானமிழத்தல் மற்றும் புத்திர தோஷம் போன்றவற்றால் அல்லல் படுகின்றனர். இங்கு வந்து கேது பகவானை தரிசிக்கும் பொழுது பக்தர்கள் தோஷங்கள் நீங்கி நன்மை அடைகின்றனர். kethu bhagavan ஞானக்காரகன் என்பதால் படிப்பில் முன்னேற்றம் அடையவும் குடும்ப விருத்தி பெறவும் இவரை வேண்டிக் கொள்ளலாம். மேலும் நரம்பு வாயு பிரச்சனைகள் நீங்கவும் பயம் நீங்கி தொழில் வியாபாரம் சிறக்க இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள நாகநாதரையும் கேது பகவானையும் வழிபடலாம். இத்திருத்தலத்தில் கேது பகவானுக்கு யமகண்டம் மற்றும் ராகு காலங்களில் விசேஷ அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறுகின்றது. சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை மேலும் ஜென்ம நட்சத்திரத்தில் இவரை வழிபடுவது மிகவும் விசேஷம்.
வாகர்த்தா விவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதா பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பதற்கிணங்க நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திலே தரங்கம்பாடி வட்டம் கீழப்பெரும்பள்ளம் என்று அழைக்கக்கூடிய இந்த கிராமத்திலே சௌந்தர்ய நாயகி அம்பிகா உடனுரை நாகநாத சுவாமி ஆலயமானது கேது கிரகத்திற்கான ஆலயமாக கண்டறியப்பட்டு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வாலயத்திலே கேது தசாபுக்தி தோஷங்கள் ஏற்படக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடுகள் பரிகார நேரங்கள் என்று அழைக்கக்கூடிய யமகண்ட ராகுகால வேளையிலே பரிகாரங்கள் செய்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த கேது கிரகம் நம்முடைய ஜாதகத்திலே முக்கியமாக கர்மா என்று அழைக்கக்கூடிய கர்ம வினையை வைத்து பலனை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அதாவது கர்ம வினை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ தாத்தாவினுடைய சொத்துல எந்த அளவு நம்மளுக்கு பங்குண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமோ அதுபோலவே அவளுடைய பாப்பத்தை சுமப்பதற்காக தான் நம்மெல்லாம் சந்ததியாக பிறந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது நவக்கிரகங்கள் பொதுவாக நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகம் 9 கிரகம். இந்த 9 கிரகத்தை நம்ம வழிபாடுகள் பண்ணணும், நம்ம ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும் அப்படின்னு பிரார்த்தனைகள் பண்ணுறோம். இப்போ அதில் ஞாயிறு அப்படின்னு அழைக்கக்கூடிய சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமையில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உத்தியோக காரகத்துவமாக இருக்கிறார். உத்தியோகங்கள் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் தேவை. பித்ருகாரகன் அப்படின்னு இவர் அழைப்போம். அடுத்தது சந்திரன், இவர் மாத்திருக்காரகன்னு பேர். திங்கக்கிழமையில இவரை நம்ம வழிபாடுகள் பண்ணுறோம். இவரை பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா தாய் வழி உறவுகள் நம்மளுடைய கலைகளை அபிவிருத்தி செய்யக்கூடியவனாக இருக்கான். அடுத்தது அங்காரகன், சகோதரகாரகன்னு பேர். செவ்வாய் கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் தான் குச்சக்கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சகோதர ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஜாதகத்தில் கலத்திர தோஷம், அந்த கலத்திர ஸ்தானத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகமாக இருப்பது இந்த அங்காரகன். அடுத்தது புத பகவான், வித்யாகாரகன்னு பேர்.
இவரை புதன்கிழமையில பிரார்த்தனை பண்ணுறோம். கல்விகள், குழந்தைகளுக்கு நல்லதொரு முறையில் கல்வி செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் தேவை. அடுத்தது குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறோம். அந்த குரு பகவான் வியாழக்கிழமையில வழிபாடுகள் பண்ணுறோம். கௌரவ தன புத்திரகாரகனாக இருக்கக்கூடியவர் குரு. அதாவது ரெஸ்பெக்ட், நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன? கௌரவம் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அது நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும், பணங்கள் பரிபூர்ணமாக இருக்கணும், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கணும், தாரா பலன்னு சொல்லக்கூடிய மாங்கல்ய பலனானது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் தேவை. அடுத்தது சுக்ரன். அதாவது இந்த சுக்ரன் அனுகிரகம் இருந்தால் என்ன அப்படின்னா நமக்கு சேவகர்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு விதி. அதாவது சேவகர்களை நம்ம எப்போ அதிகமாக வச்சுப்போம் அப்படின்னா பணம் அதிகமாக கையில் இருக்கும் பொழுது தான் வச்சுப்போம். யசஹா கீர்த்தி தானியம், அதாவது நம்மளுடைய பெயர் புகழ் உணவு, அதை தரக்கூடியவனாக இந்த சுக்ர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது சனி. இவருக்கு சனைச்சரஹா அப்படின்னு பேர் வடமொழியில். சனைஹி அப்படின்னா பொறுமையாக அப்படின்னு அர்த்தம், சரஹா அப்படின்னா நகர்றதுன்னு அர்த்தம். அதை சேர்த்து தான் நம்ம சனைச்சரஹா அப்படின்னு அவரை சொல்கிறோம். இந்த சனி கிரகம் வந்து ஆயுஷ்காரகனாக இருக்கார். அதாவது வேதம் நமக்கு எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா சதமானம் பவதி, ஒவ்வொருத்தருக்கும் 100 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றது. அப்படி இருக்கக்கூடிய ஆயுள் பர்யந்தம், 100 வயசு தான் இல்லை, இருக்கக்கூடிய ஆயுள் பர்யந்தம் சாஸ்வதமான நிரந்தரமான வியாதிகள் இல்லாமல் இருக்கணும். நிரந்தரமான வியாதினா என்ன? தாத்தா சொத்துல பங்கு உண்டு, அவர் சுகர்லேயும் பங்கு வந்துடுது இல்லையா நம்மளுக்கு. அதெல்லாம் இல்லாமல் மன நிம்மதியோட அபமிருத்யு, அபமிருத்யுன்னா அல்பாயுசுன்னு அர்த்தம். அந்த அபமிருத்யு தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகணும் அப்படின்னா இந்த சனியினுடைய அனுகிரகம் தேவை. இப்போ இந்த 7 கிரகங்களை 7 தினங்களாக பாவித்து 7 தினங்களில் இந்த கிரகத்திற்கான வழிபாடுகளை நம்ம செஞ்சுக்கிறோம். இந்த ராகு கேதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த 2 கிரகங்கள் சாயா கிரகங்கள்னு பேர். சாயா கிரகம்னா நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறது. இதில் ராகு யோகக்காரகனாகவும் கேது ஞானகாரகனாகவும் இருக்கார். யோகம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், லக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சர்ப்ப சாப கோபங்களை நிவர்த்தி செய்பவராக ராகு, ஞானம் அதை கேது வச்சுன்னு இருக்கார். சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா காலசர்ப்பதோஷம் நிவர்த்தியாகும், கேதுவை பிரார்த்தனை பண்ணலாம். விவாக தோஷங்கள் நிவர்த்தியாகும், கேதுவை பிரார்த்தனை பண்ணலாம். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், கேதுவை பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க, நம்ம பிரார்த்தனைகள் பண்ணுறோம். ஆனால் உண்மையாக என்ன அப்படின்னா வாழ்க்கையினுடைய ஞானத்தை தரக்கூடியவன் கேது கிரகம். ஞானானந்த பராத்பரன், பக்தர்களுக்கு ஞானங்களை அளிக்கக்கூடியவன் அப்படின்னு பேர். இந்த கிரகத்தை பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா இவர் தரக்கூடிய பலன் என்ன அப்படின்னா தீர்த்த ஸ்நானம், புண்ணியமான நதிகளில் ஸ்நானம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள். புண்ணியமான நதிகளில் நம்ம எப்போ ஸ்நானம் பண்ணுவோம்? நம்ம ஜாதகத்தை பார்க்கும்பொழுது 5ஆம் இடம் 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் சஞ்சாரங்கள் இருக்கும் பொழுது எனக்கு விவாக பாக்கியமானது ஏற்படலை, புத்திர பாக்கியமானது ஏற்படலை அப்படிங்கிற நேரத்தில் தான் நம்ம அந்த தீர்த்த ஸ்நானங்களை செய்வோம். அந்த தீர்த்த ஸ்நானங்கள் புண்ணியமான தீர்த்தம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்? ராமேஸ்வரம், காசி, திருச்செந்தூர் அப்படின்னா அந்த புண்ணியமான நதிகளில் நம்ம அந்த ஸ்நானத்தை ஏற்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் மூர்த்தி தரிசனம், இதுவும் கேது தரக்கூடிய பலன். மூர்த்தி தரிசனம்னா என்ன அப்படின்னா ஆலயங்கள் அதிகமாக தரிசனம் செய்வது, நிறைய வழிபாட்டு ஆன்மீக பயணங்களை அதிகமாக ஏற்படுத்துவார். எதனால அப்படின்னா தன்னுடைய கர்மாக்களை நிவர்த்தி செய்யணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பலன் அந்தந்த காலங்களில் அனுபவிக்கணும் அப்படின்னா அவளுடைய கர்மா சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது கேதுவினுடைய விதி. அதனால தான் ஆலயங்களை நிறைய தரிசனம் பண்ண வைக்கிறார். அதுக்கப்புறமா அவர் தரக்கூடிய பலன் என்ன அப்படின்னா கீர்த்தி கலிதம் அப்படின்னு பேர். கீர்த்தி கலிதம்னா என்ன அப்படின்னா இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ததனால எனக்கு இந்த இந்த பலன்கள் கிடைத்தது அப்படின்னு நம்ம போய் சொல்றோம் இல்லையா ஒரு 10 பேருக்கு. இந்த 10 பேருக்கு சொல்லக்கூடிய நிலை நம்மளுக்கு என்னைக்கு வர்றது? இந்த கஷ்டம் எதிரிக்கு கூட கிடைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு நிலையில இருப்போம் தெரியுமா? அவ்விதமான நிலைக்கு நம்மளை தள்ளி நம்மளுடைய கர்மாவை சுத்தம் பண்ணி அதற்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு பரிபூர்ணமான நிரந்தரமான சந்தோஷங்களையும் வாழ்க்கையையும் கொடுப்பவர் தான் இந்த கேது கிரகம். அதனால தான் நவகிரகத்துல சிரேஷ்டதமான கிரகம் அப்படின்னு இந்த கிரகத்தை சொல்றது. இப்போ குரு தசை நடக்கிறது அப்படின்னா புத்திர பாக்கியங்கள், விவாக பாக்கியங்கள் இதெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. அவர் அவருடைய வேலையை செஞ்சுட்டு அந்த தசா புக்தி முடிஞ்ச உடனே அவர் அடுத்த காரியத்துக்கு போயிடுவார். ஆனால் இந்த கேது அப்படிங்கிற கிரகம் மட்டும் தனித்துவமானவர். என்ன அப்படின்னா நம்மை நமக்கு உணர்த்தக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் kethu bhagavan. ஏன்னா வாழ்க்கையினுடைய ஞானம் இல்லையா, இந்த ஞானத்தை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா பலவிதமான சிரமங்களை அனுபவிக்கணும். இப்போ எல்லாரும் கேட்பாங்க, சரி எனக்கு கேது தசை ஆரம்பிச்சிடுது, இந்த கேது தசை ஆரம்பித்தா எனக்கு என்னென்ன பண்ணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றுமே கிடையாது. இந்த கேது தசை ஆரம்பிச்சிடுது அப்படின்னா நம்மளை சுற்றி இருப்பவர்கள் அவளுடைய சுய ரூபத்தை காட்டக்கூடிய நேரங்கள் அப்படிங்கிறது வந்துடும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுடைய பார்ட்னர், அவெல்லாம் எந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கா அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக காட்டக்கூடிய நேரம் தான் இந்த கேது தசை அப்படின்னு பேர். இந்த கேது தசையை ஒருத்தர் தாண்டிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் எந்த சுச்சுவேஷனில் இருப்பார் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியும், நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி நம்மை நமக்கு உணர்த்தி கொடுப்பவராக இந்த kethu bhagavan இருக்கார். இப்போ இந்த கேது தசை முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது எல்லாருக்கும் என்ன வரும்னா சுக்கிர தசை தான் வரும். இப்போ சுக்கிர தசை வந்தால் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தனத்தை அள்ளி கொடுப்பவராக சுக்கிரன் இருக்கார். அப்படி இருக்கும்பொழுது இந்த கேது கிரக தசை நடக்கும் பொழுது நம்மளுடைய கர்மாக்கள் அத்துணையும் சுத்தமாகும் அப்படிங்கிறது விதி.
சரி, அப்படி இருக்கும்போது இந்த கேதுவை எந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணணும்? அதையும் நம்ம முன்னோர்கள் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. ராகுவிற்குரிய காலம் ராகு காலம், கேதுவிற்குரிய காலம் யமகண்ட காலம் அப்படின்னு. இந்த யமகண்ட நேரத்தில், அதாவது நவக்கிரகங்கள் எவ்வளவு பெரிய கிரகங்களாக இருந்தாலும் அந்த கிரகம் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய மூலவர்களை முதல்ல தரிசனம் பண்ணணும். மூலவராக வீட்டில் இருப்பார் யார் இருப்பார்னா பரமேஸ்வரன் பார்வதி தான் இருப்பாங்க. அவள் ரெண்டு பேரை பரிபூர்ணமாக தரிசனம் பண்ணிட்டு அவள்கிட்ட அனுகிரகம் வாங்கிண்டு இந்த கேது க்ஷேத்திரத்தை 7 முறை பிரதட்சிணம் 7 தீபம் அப்படிங்கிறத வச்சிருக்கா. அதான் இந்த கோவிலுடைய முறை. எதனால் 7 அப்படின்னா, ஜாதகத்தில் கேதுவினுடைய தசாபுக்தி கால ஆண்டுகள் 7, அதனால தான் 7 முறை பிரதட்சிணம் 7 தீபம் அப்படிங்கிறத வச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொடிமரம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த காலத்துலேருந்தே கொடிமரம் அப்படிங்கிறது இல்லை. ஏகதின உற்சவம் ஒரு நாள் மட்டும்தான். பங்குனி மாதம் ஸ்ரவணம் என்று அழைக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமி காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அதாவது என்ன அப்படின்னா, மூங்கில் வனத்தில் இந்த கேது கிரகம் தபஸ் பண்ணின்னு இருக்கும் பொழுது பார்வதியும் பரமேஸ்வரனும் கல்யாண கோலமாக அந்த தினம் சுவாமிக்கு அனுகிரகம் செய்ததாக ஐதீகம் உண்டு. அந்த தினத்தில் யார் ஒருவர், அதாவது புத்திரபாகியம், சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான பரிகாரங்கள் செய்திருப்பாங்க, பலவிதமான பிரார்த்தனைகள் செய்திருப்பாங்க. ஆனால் அந்த புத்திரபாகியம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அவெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பங்குனி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு இந்த சுவாமிக்கு ஏகதின உற்சவமாக நடக்கக்கூடிய தினத்தில் இந்த kethu bhagavan சுவாமி அம்பாள் காட்சி முடிஞ்சோடனே பால் பழம் நைவேத்தியம் பண்ணுவோம். அந்த பால் பழம் எடுத்து சாப்பிட்டுட்டு அடுத்த பங்குனி சிரவணத்திற்குள்ளாக அவளுக்கு புத்திரபாகியம் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய ஐதீகம். பொதுவாக நம்ம கோயிலுடைய ஒரு பெரிய ஐதீகம் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த யமகண்ட வேலையில் யார் ஒருவர் பரிகாரம் பண்ணிக்கிறாங்களோ அவளுக்கு ஒரு மண்டலம் கணக்கு, அவ எதை நோக்கி எதை எதிர்நோக்கி இந்த ஆலயத்துக்கு வராங்களோ அந்த பரிபூர்ணமான பலன் அந்த ஒரு மண்டலத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது கண்கண்ட சாட்சிகள். அதுதான் இந்த கோவிலுடைய ஒரு பெரிய விசேஷம். எதனால் அப்படின்னா, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சுவாமியினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அவருடைய பாதத்தில் நம்மளால் சரணாகதி ஆக முடியும். அப்படி இந்த கேது கிரகத்துக்கிட்ட யார் ஒருவர் நினைத்த மாத்திரத்தில் பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணிக்கவே முடியாது. இதை பார்க்கும்போது என்னப்பா அது இவ்வளோ பரிகாரம் பண்ணலாம், இவ்வளோ பிரசித்தமான கோயில்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் வரணும்னு நினைக்கிறேன், ஏன் உடனே முடியாதுங்கிறீங்க அப்படின்னு பலவிதமான இன்னல்களை சுவாமி கொடுப்பார். அந்த இன்னல்களை தாண்டி நம்ம அந்த பரிகாரத்தில் வந்து பங்கு கொண்டுண்டு அந்த பரிகாரத்தை பரிபூர்ணமாக நம்ம செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா எவ்விதமான தோஷங்களாக இருந்தாலும் அத்துணை தோஷங்களும் நம்மளுக்கு நிவர்த்தியாகும். அதுதான் இந்த கோவிலுடைய ஒரு பெரிய விசேஷம். நீங்கள் எல்லாருமே போய் ஒரு ஜாதகம் பார்த்துருப்பீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தான் அந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்ம பண்ணுறோம். அப்படி பண்ணும்பொழுது இந்த ஆலயம்னு கிடையாது, எந்த க்ஷேத்திரத்துக்கு நீங்கள் பரிகாரத்துக்கு போனாலும் அந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் முடிந்தவுடன் அடுத்த வேலை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஜாதகத்தை மூடி உள்ளே வச்சுட்டு நம்மளுடைய முயற்சியில் இறங்கணும். முயற்சி பரிபூர்ணமாக இருந்தால்தான் பரிபூர்ணமான பலன்களை நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன் அப்படின்னா, படித்து முடிச்சுட்டேன், எந்த ஆஃபீஸுக்கும் நான் போக மாட்டேன், என்னை வேலை தேடி வரணும் அப்படின்னா இந்த காலத்தில் யாராலையும் முன்னேற முடியாது. அதுக்கு நம்மளுடைய முயற்சி தேவை. கல்யாண வயதில் நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா ஜாதகத்தை வீட்டிலேயே வச்சுருந்தா கல்யாணம் ஆகாது. 10 பேர்கிட்ட கொடுத்தாதான் அந்த கல்யாணம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுபோல் எந்த காரியமாக இருந்தாலும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யும் பொழுதுதான் பரிபூர்ணமான அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியும். என்ன இவர் ஜாதகத்தை தூக்கி உள்ளே வைக்க சொல்கிறாரு அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஜோதிஷத்தினுடைய சாஸ்திரம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, 6 மாதத்திற்கு ஒரு முறை தான் நம்மளுடைய ஜோதிடத்தை கணிக்கணும் அப்படிங்கிறது விதி. நம்மளுடைய ஜாதக கட்டம் அப்படிங்கிறது மனித சரீரம் மாதிரி. சும்மா சும்மா அந்த ஜாதகத்தை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. இந்த தெருவில் ஒருத்தர் பார்க்குறாரு, அடுத்த தெருவில் ஒருத்தர் பார்க்குறாரு, அதுக்கு அடுத்த தெருவில் அவரை விட இன்னொருத்தர் நல்லா பார்க்குறாருன்னு நம்ம ஜாதகத்தை கணிச்சுட்டே இருக்கக்கூடாது. அதுதான் விதி. ஜாதகம் அப்படிங்கிறது முதல் முதலாக எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, தன்னுடைய மாரகத்தை தெரிந்து கொள்வதற்காக முதல்ல ஜாதகம் அப்படிங்கிறத பார்த்தாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே சக்தி இருக்குது. நம்மலாம் கணபதி ஹோமம் பண்ணுறோம், கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், நவகிரக ஹோமம் பண்ணுறோம், லக்ஷ்மி ஹோமம் பண்ணுறோம், திடீர்னு யாருக்காவது உடம்பு முடியலையா ஆயுஷ் ஹோமம் பண்ணுறோம். அந்த அளவு நம்மக்கிட்ட இன்றைக்கி சக்தி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும்தான் யாகங்கள் செய்தாங்க. சரிங்களா? அந்த யாகங்கள் செய்யும் பொழுது எதுக்காக செய்கிறாங்க? தன்னுடைய பிரஜையாகிய மக்கள் சுபிக்ஷமாக இருக்கணும், நாட்டில் வறுமை ஏற்பட்டுறக்கூடாது, மாதம் மும்மாறி மழை பொழியணும், திருட்டு பயங்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு யாகம் பண்ணுறா. அப்படி பண்ணக்கூடிய அந்த யாகத்துக்கு என்ன பேர் அப்படின்னா வாஜபேய யாகம் அப்படின்னு பேர். அந்த யாகம் பார்த்தீங்கன்னா 18 நாட்கள் நடக்கும். அதாவது சூரிய உதயத்திலேருந்து சூரிய அஸ்தமன பர்யந்தம் அந்த யாகம் நடக்கும். அந்த யாகம் பரிபூர்ணமாக முடியாம யார் ஒருவர் கர்த்தாவாக இருக்காங்களோ அவ இறந்துட்டா அப்படின்னா அதனுடைய பாபம் 7 தலைமுறையை சுமக்கும் அப்படிங்கிறது விதி. அந்த மாதிரி எதுவும் பாபங்கள் நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முதல் முதலாக ஜாதகம் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டது. நம்ம இன்னைக்கு ஜாதகம் பார்க்கறதுல தவறே கிடையாது. நான் தவறுன்னு சொல்ல வரல, சாதாரணமாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஜாதகத்தை பார்த்துட்டு தான் இந்த பரிகாரத்துக்கு வந்திருக்கோம். அப்படி அந்த பரிகாரங்களை செய்தும் பொழுது பரிபூர்ணமான நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இன்னும் அதுக்கு பலன் ஜாஸ்தி. மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடியது பரோபகாரம். பரோபகாரார்த்தம் இதம் ஷரீரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சரீரம் நம்மளுக்கு எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சக மனிதர்களை மனிதர்களாக பாவியுங்கள் அப்படின்னு. மனிதன் கடவுளுக்கு செய்யக்கூடியது பரிகாரம் அப்படின்னு பேர். அதனால் பரிபூர்ணமாக சுவாமியினுடைய அனுகிரகம் நமக்கும் கிடைக்கணும், நம்மை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா இந்த கேதுவினுடைய அனுகிரகம் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.
kethu bhagavan தான் நின்ற ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை முழுமையாகவும், 3, 10 ஆகிய இடங்களை கால் பங்கும், 5, 9 ஆகிய இடங்களை அரை பங்கும், 4, 8 ஆகிய இடங்களை முக்கால் பங்கும் பார்க்கிறார். ஒருவரது ஜாதகத்தில் கேது யோகம் தரக்கூடிய இடத்தில் இருந்தால் பல நன்மைகள் உண்டாகும். மனிதனாக பிறந்த ஒருவருக்கு 7வது ஞானத்தை தரக்கூடிய அளவிற்கு கேதுவிற்கு சக்தி உண்டு. உலகில் யாவர்க்கும் புலப்படாத பிரபஞ்ச ரகசியங்களை புலப்படுவதற்கு கேதுவே காரணம். ஒருவர் ஈடுபட்டுள்ள துறைகளில் முதன்மை ஞானத்தை பெறக்கூடிய சக்தியை தருபவர் kethu bhagavan. உடலை பார்த்தவுடன் நோய்களை பற்றி கூறும் வித்தக கலையும், முகத்தை பார்த்தவுடனே எதிர்கால கணிப்புகளை கூறும் கலையையும் தருபவர் kethu bhagavan. 7 உலோகங்கள் பற்றி உணரும் சக்தியை தருவது, மரம் செடி கொடிகளுடன் பேசும் ஆற்றலை கொடுப்பது, ஜீவராசிகளிடம் பேசும் ஆற்றலை தருவதும், மூலிகை செடிகளுடன் பேசும் சக்தியை தருவதும் kethu bhagavan. மகாமுனி, மகா தபசி ஆகியோருக்கு மகா தவம் புரியும் சக்தியை தருவதும் இவரே. மந்திர வித்தைகள் கற்பதும் சொல்லும் மந்திரங்கள் அனைத்தும் பலிதமாவதும் கேதுதான் காரணம். ஞான வைராக்கியத்தை தருவதும் அதிர்ஷ்டகரமான வளமான வாழ்க்கையில் ஒழுக்கமாக வாழ்வதை உணர்த்துவதும் விரும்பியபடி வாழ்க்கையோடு சகல சுகத்தையும் தருவார் kethu bhagavan. புதினங்கள் படைப்பதும் வேதாந்த ரகசியங்கள் ஆராய்ச்சி செய்வதும் ஞானத்தை கொடுப்பதும் ஞானக்காரகனான kethu bhagavan.
இத்திருத்தலத்தின் தல விருட்சமாக மூங்கில் மரமும் தீர்த்தமாக நாக தீர்த்தமும் விளங்குகிறது. மேலும் இத்தலத்தில் 6 கால பூஜைகள் நடப்பதோடு ராகு காலம் மற்றும் யமகண்டங்களில் விசேஷ பூஜைகளும் நடைபெறுகின்றது. இத்திருத்தலத்தில் திருவிழாக்களாக கேது பெயர்ச்சி, பங்குனி திருவாதிரை, ஆருத்ரா, திருக்கார்த்திகை, நவராத்திரி, சிவராத்திரி, பிரதோஷ வழிபாடு, விநாயகர் சதுர்த்தி ஆகியவையும் நடைபெறுகின்றது.